ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். அக்ஷய திருதியை 10/5/2024. இது அக்ஷய திருதியை வருது. இந்த அக்ஷய திருதியில நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு வருடமும் வந்து சித்திரை மாதம், அதாவது வரக்கூடிய திருதியை திதி, வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதியை தான் நம்ம வந்து அக்ஷய திருதியைன்னு நம்ம சொல்கிறோம். இந்த அக்ஷய திருதியை வந்து என்னென்னா, அக்ஷயம் அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஷயம் அப்படின்னா குறைவுங்க. அக்ஷயம் அப்படிங்கிறது என்ன, குறையாதது, மங்களம் அப்படின்னு பொருளுங்க. அப்போது அக்ஷயம் அப்படின்னா என்னென்னா குறையாதது அப்படிங்கிற ஒரு பொருள் வருது. அப்போது அந்த அக்ஷய பாத்திரம், அதாவது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், பாண்டவர்கள் வனவாசத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்போ திரௌபதி வந்து சூரிய பகவானை வணங்கி அவங்க அக்ஷய பாத்திரத்தை வாங்குறாங்க. அந்த அக்ஷய பாத்திரத்து மூலியமா அங்கே வரக்கூடியவங்களுக்கு அன்னதானம், அதாவது சாப்பாடு கொடுக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும். பொதுவாகவே இப்போ ஒரு 10 வருஷ காலமாக தான் ட்ரெண்டு என்னன்னா தங்கம் வாங்குறது, அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்குங்க, இது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அக்ஷய திருதி அன்னைக்கு இது வாங்கணும் அது வாங்கணும்னு எங்கேயுமே சாஸ்திரத்தில் சொல்லப்படலை. தானம் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்குது. இது எப்படி ட்ரெண்ட் ஆக்குனாங்கன்னே தெரியல. ஆக்சுவலாக வந்து என்னென்னா தானம், அதாவது அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தானம் கொடுக்குறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு புண்ணியம் சேர்க்கும். அது மட்டும் இல்லாமல் அக்ஷய திருதினாலே ஒரு புண்ணியமான நாள் தான், ஓகேங்களா. அந்த திருதியைங்கிறது வந்து அக்ஷய திருதிங்கிறது ஒரு ரொம்ப மிக மிக ஒரு புண்ணிய காலம்தான் அந்த இது. அந்த இதில் வந்து நம்ம புண்ணியமான விஷயங்களை மட்டும்தான் செய்யணும். நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு புனித நதிகளில் வந்து நீராடுறது, அதே மாதிரி தாகமாக இருக்குது இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து தண்ணீர் கொடுக்கறது, ஜலம் கொடுங்க. இது வந்து சித்திரை மாதம் வைகாசி மாதம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த டைம் தான். அதுதான் அந்த காலத்திலேயே வந்து ஜலதானம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்திருக்கு. அதாவது ஜலதானம் மீன்ஸ் என்னன்னா, தாகமாக இருக்கவங்களுக்கு தண்ணீரை வந்து தண்ணீர் கொடுத்து அவங்க தாகத்தை தீர்க்கிறது. அது வந்து அவ்வளோ புண்ணியமான ஒரு விஷயம்ங்க. பல மடங்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினருக்குமே இந்த விஷயம் வந்து போய் சேரும், நல்ல விஷயங்கள் சேருங்க. இதில் நீங்கள் என்னென்ன நல்ல காரியங்கள் புண்ணிய காரியங்கள் சேர்க்குறீங்களோ அவ்வளவும் வந்து என்னன்னா உங்களுக்கு, அதாவது ஜாதக ரீதியாக கெட்ட பலன்கள் ஏதாவது வரும்போது இப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த புண்ணிய காரியங்கள் வந்து உங்களைய தலை கார்த்து நிற்கும். அதாவது இன்னைக்கு நீங்கள் வந்து என்னென்னா தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட காசு இல்லை, ஆனால் அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அதை எப்படி வாங்குவீங்கன்னா கடன் வாங்கியோ இல்லை உங்கள் கிரெடிட் கார்ட்லேயோ வாங்குறீங்க அப்படின்னா அது எப்பயுமே அந்த கிரெடிட் கார்டு லோனை தான் அதிகப்படுத்தும், உங்கள் கடனை தான் அதிகப்படுத்தும். அதனால் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் வாங்குங்க. நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறது மங்கள பொருட்களாக இருக்கணும். ஒரு மஞ்சத்தூள் வாங்குங்க, ஒரு உப்பு கல் உப்பு வாங்குங்க, வீட்டுக்கு தேவையான மல்லிகை ஜாமானம் வாங்குங்க, அக்ஷய பாத்திரத்தில் வந்து திரௌபதி அவங்க என்ன செஞ்சாங்க, சாப்பாடை அந்த பாத்திரத்துலேருந்து உணவெடுத்து அடுத்தவங்களுக்கு என்ன செய்வாங்க, தானமாக தான் கொடுத்தாங்க. வரவங்களுக்கு தானமாக கொடுத்தாங்க. அதில் தங்கம் பொண்ணும்லாம் அவங்க வர வைக்கல, சரிங்களா? அது மாதிரி தான் நீங்கள் இன்னைக்கு உங்களால் முடிஞ்சிச்சுன்னா சாப்பாடு ஒருத்தருக்கோ ரெண்டு பேர்த்துக்கோ உங்களால் எத்தனை பேர்த்துக்கு முடியுதோ அத்தனை பேர்த்துக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் சாப்பாடு அன்னதானம் பண்ணுங்க, நீர்மோர் கொடுங்க, பானகம் கொடுங்க. உங்களுக்கு வந்து ஒரு 10 பேர்த்துக்காவது இன்னைக்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு 10 பேர்த்துக்காவது தண்ணி கொடுங்க. அவங்கள தாகம் தீர்க்கிறது அவ்வளவு புண்ணியம்னு வச்சுக்கோங்களேன். இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, விலங்குகளுக்கும், ஜீவராசிகள் ஆடு மாடு கோழி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் என்னென்னா தண்ணி கொடுங்க. அதாவது ஜீவராசிகளாவது ஏதோ ஒரு வழியில வந்து தண்ணீரை தேடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மரம் செடி கொடி இவங்களை நினச்சி பாருங்க. அதனால உங்களால் இன்னைக்கு நீங்கள் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்னா செடி கொடிகளுக்கு தண்ணீர் ஊற்றணும், அதே மாதிரி ஜீவராசிகளுக்கு தண்ணி கொடுக்கணும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியமாக இருக்குது. சாஸ்திரங்களையும் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தண்ணீர் ஜலதானம் அப்படிங்கக்கூடிய விஷயத்துக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கு. ஆனால் இந்த தங்கம் வாங்குறது வீடு வாங்குறதெல்லாம் எந்த ட்ரெண்டு எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. பட் ஆனால் சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கிறது வந்து என்னென்னா ஜலதானம்க்கு தான் ஃபஸ்ட்டு, செகண்ட் வந்து அன்னதானம். உங்களால் எவ்வளோ விஷயங்கள் முடியுதோ அன்னதானம் கொடுக்குறதோ இல்லை தாகத்துக்கு நீர் கொடுக்குறதோ நீர்மோர் கொடுக்கறது, இந்த மாதிரி சில புண்ணிய காரியங்கள்லாம் செய்யுங்க. இது வந்து என்னென்னா மங்களம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை தான் குறிக்குது. அதாவது அக்ஷய திருதியினாலே வந்து மங்களமானது அப்படின்னு இருக்கு. அதனால இன்னைக்கு பகல்ல வந்து ஒரு 10 பேத்துக்காவது நீங்க தண்ணி கொடுங்க. செடி கொடிகளுக்கு மரங்களுக்கெல்லாம் வந்து என்ன செய்யுங்கன்னா தண்ணி ஊத்துங்க, ஜீவராசிகளுக்கு தண்ணி கொடுங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 இயர்க்குள்ள கண்டிப்பா உங்களோட லைஃப்ல ஒரு அளவுக்காவது நீங்க ஒரு பொருளாதார வசதி கண்டிப்பா மாற்றம் இருக்கும். அதாவது உங்களுடைய காசு பணம் இல்லைன்னா நீங்கள் அதை கடன் வாங்கி கோல்டு வாங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. இந்த அக்ஷய திருதியில் எவ்வளோ புண்ணிய காரியங்கள் செய்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினரையும் அது பாதுகாத்து நிற்குங்க. அந்த அளவுக்கு வந்து இது பவர்ஃபுல்லான புண்ணியமான நாள். இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.